வணக்கம். திருவண்ணாமலை லிங்க தரிசனத்தின் ரகசியங்கள் தெரியுமா? பிறப்பு இறப்பினை நீக்கக்கூடியது திருவண்ணாமலையின் அருணகிரி மலை. ஆதலால் இதனை மலை மருந்து என்றும் சிவப்பு நிறம் உடையதால் அருணகிரி என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு மலையே லிங்க வடிவாக இருப்பதால் இம்மலையை சுற்றுவது இறைவனையே சுற்றி வருவதற்கு சமமாக கருதப்படுகிறது. கிருத யுகத்தில் நெருப்பு மலையாகவும், திரேதா யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாபர யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் திருவுருவம் கொண்டுள்ளது அண்ணாமலை. இத்தலத்தை சுற்றி ஆயிரத்தி எட்டு லிங்கங்கள் புதைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. புராண காலத்தில் பார்வதி தேவியார் சிவனின் இடபாகம் பெற வேண்டும் என்பதற்காக கார்த்திகை மாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் தன் பரிவாரங்களுடன் மலையை வலம் வந்தார். அப்போது சிவன் காட்சி தந்து உமையாளுக்கு இடப்பாகம் அளித்தார் என்பது வரலாறு. சித்தர்கள், ஞானிகள் ஆகியோர் ஒவ்வொரு மாத பிறப்பும் மற்றும் பிரதோஷ காலத்தில் மலைவலம் வந்தனர். இன்றும் சூட்சும ரீதியாக வந்து கொண்டிருக்கின்றனர். சந்திரன் நம் மனதிற்கு, அதாவது எண்ணத்திற்கு காரகன். பௌர்ணமி அன்று பூமியில் சூரியனிடமிருந்து சக்திகளை அதிக அளவில் கிரகித்து பூர்ண நிலவாக அதிக கலைகள் கொண்டவனாக சந்திரன் விளங்குகிறான். இதனால் பௌர்ணமி மலை வலம் வருவது சாலச் சிறந்தது என பெரியோர்கள் போற்றப்பட்டது, அதாவது பெரியோர்களால் நமக்கு சொல்லப்பட்டது. கிரிவலம் செல்லும் முறை: நடந்துதான் செல்ல வேண்டும். வாகனங்களில் செல்லுதல் கூடாது. இடமிருந்து வலமாக மட்டுமே சுற்ற வேண்டும். மலை சுற்றும் போது கைகளை வீசிக்கொண்டும் பேசிக்கொண்டும் நடக்கக்கூடாது. நமச்சிவாய நாமத்தை உச்சரித்து கொண்டே நடந்து செல்லல் வேண்டும். அங்கும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் ஓடிக்கொண்டும் செல்லக்கூடாது. அமைதியாகவே செல்ல வேண்டும். கிரிவலம் வரும் வழியில் மிகவும் சிறப்புமிக்க இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானிய லிங்கம் என எட்டு லிங்கங்கள் தோன்றும். இந்த எட்டு லிங்கங்களை வணங்கிக் கொண்டு திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வந்தால் அனைத்து பாவங்களும் நீங்கி மகத்தான புண்ணிய பலனை பெறலாம். இந்த எட்டு லிங்கங்களின் சிறப்புகள் குறித்து காண்போம். இந்திரலிங்கம். கிரிவலம் வரும்போது வழியில் முதலில் தோன்றுவது இந்திரலிங்கம். இந்த லிங்கம் கிழக்கே பார்த்து அமைக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கம் பூலோக தேவனான இந்திரனை, அதாவது இந்திர தேவனால் நிறுவப்பட்டது. சூரியன் மற்றும் சுக்கிரனின் ஆட்சியில் உள்ள லிங்கம் அதனை வணங்கும் பக்தர்களுக்கு நீண்ட ஆயுளும் பெருத்த செல்வமும் வழங்கும். அக்னிலிங்கம். கிரிவலம் வரும் வழியில் இரண்டாவது லிங்கம் அக்னிலிங்கம். இந்த லிங்கம் தென்கிழக்கு திசையை நோக்கியுள்ளது. இந்த லிங்கத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால், இது கிரிவலம் செல்லும் வழியில் இடதுபுறம் இருக்கும் ஒரே லிங்கமாகும். இந்த லிங்கத்தின் கிரகம் சந்திரன். அக்னிலிங்கத்தை பிரார்த்தனை செய்யும் பக்தர்கள் நோயின்றி முழு ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள் என நம்பப்படுகிறது. மேலும் சந்திர கிரகம் என்பதால் வாழ்க்கையில் வரும் இடைஞ்சல்களை அகற்றும் சக்தியுள்ளது என நம்புகிறார்கள். இந்த லிங்கம் தாமரை தெப்பக்குளத்திற்கு அருகே உள்ளது. யமலிங்கம். கிரிவலத்தில் மூன்றாவது லிங்கமாக அமைந்துள்ளது யமலிங்கம். இந்த லிங்கம் தெற்கு திசையை நோக்கியுள்ளது. யமதர்மனால் நிறுவப்பட்ட லிங்கம் என்று கூறப்படுகிறது. இது செவ்வாய் கிரகத்திற்கு உட்பட்ட லிங்கம். இதன் அருகில் சிம்ம தீர்த்தம் உள்ள தெப்பக்குளம் அமைந்துள்ளது. இந்த லிங்கத்தை பிரார்த்தனை செய்து வருபவர்கள் பண நெருக்கடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வார்கள் என நம்பப்படுகிறது. நிருதிலிங்கம். கிரிவல பாதையில் நான்காவதாக உள்ள லிங்கம் நிருதிலிங்கம். இதன் திசை தென்கிழக்காகும். இதனுடைய கிரகம் ராகுவாகும். பூதங்களின் ராஜாவால் இந்த லிங்கம் நிறுவப்பட்டது. சனி தீர்த்தம் என அழைக்கப்படும் தெப்பக்குளம் இதன் அருகில் உள்ளது. பக்தர்கள் நிம்மதியாக பிரச்சனைகளின்றி வாழ இந்த லிங்கத்தை பிரார்த்தனை செய்யலாம். வருணலிங்கம். கிரிவல பாதையில் ஐந்தாவதாக உள்ள லிங்கம் வருணலிங்கம். இதற்குரிய திசை மேற்கு. மலை தரும் வருண தேவனால் இந்த லிங்கம் நிறுவப்பட்டது. இந்த லிங்கத்தை ஆட்சி செய்யும் கிரகம் சனி பகவான். இங்கு வருண தீர்த்தம் என்னும் தெப்பக்குளம் உள்ளது. இந்த லிங்கத்தை சேவித்து வந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவதுடன் கொடிய நோய்கள் தங்களை அண்டவும் செய்யாது. வாயுலிங்கம். கிரிவல பாதையில் ஆறாவதாக உள்ள லிங்கம் வாயுலிங்கம். இந்த லிங்கம் வடமேற்கு திசையை நோக்கியுள்ளது. வாயு பகவானால் இந்த லிங்கம் நிறுவப்பட்டது. இதை ஆட்சி செய்யும் கிரகம் கேதுவாகும். இந்த லிங்கத்தை சேவித்து வந்தால் இருதயம், வயிறு, நுரையீரல் சம்பந்தமாக வரும் நோய்களிலிருந்து காத்துக்கொள்ளலாம். குபேரலிங்கம். கிரிவலத்தில் உள்ள ஏழாவது லிங்கம் குபேரலிங்கம். வட திசையை நோக்கியுள்ள இந்த லிங்கம் குருவை ஆட்சி கிரகமாக கொண்டுள்ளது. செல்வத்தை வழங்கும் குபேர தெய்வத்தினால் இந்த லிங்கம் நிறுவப்பட்டது. பக்தர்கள் இந்த லிங்கத்தை பிரார்த்தனை செய்து வந்தால் மிகுந்த செல்வ செழிப்புடன் திகழ்வார்கள். ஈசானிய லிங்கம். கிரிவலத்தில் உள்ள கடைசி, அதாவது எட்டாவது லிங்கம் ஈசானிய லிங்கம். வடகிழக்கை நோக்கியுள்ள இந்த லிங்கம் யசானிய தேவரால் நிறுவப்பட்டது. புதன் கிரகம் இந்த லிங்கத்தை ஆட்சி செய்கிறது. இந்த லிங்கத்தை சேவித்து வரும் பக்தர்கள் மன அமைதியுடனும் அனைத்து காரியங்களிலும் ஜெயம் கொண்டு திகழ்வார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.